வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான அகநானூறு என்ற அகநூலிலிருந்து 70வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் நெய்தல் திணை சார்ந்த பாடல். நெய்தல் திணை என்பது கடலும் கடல் சார்ந்த இடமும் அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்படியாக அந்த கடலும் கடல் சார்ந்த அந்த பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு செய்தி தான் பாடலாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பாடலை மதுரை தமிழ் கூத்தனார் கடுவன் மல்லனார் என்ற புலவர் பாடியிருக்கிறார். இந்த பாடல் தோழியினுடைய கூற்றாக அமைந்திருக்கின்றது. தோழி என்பவள் அந்த தலைவியிடத்திலே மிகுந்த அன்பு கொண்டவள். அந்த தோழி எதற்காக தலைவியிடத்தில் பேசுகிறாள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, அந்த தலைவி ஒரு தலைவனோடு காதல் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இன்னும் திருமணம் நடக்கலை. இப்படிப்பட்ட சூழல்ல அந்த தலைவன் திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டு திருமணம் பற்றி பேசுவதற்காக வந்திருக்கிறான். இந்த தகவலை அந்த தோழியானவள் தலைவியிடம் சொல்லி மகிழ்ச்சி அடைவதாக இந்த பாடல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு பார்த்தா, கொடுந்திமிழ் பரதவர் வேட்டம் வாய்த்தன இரும்புலா கமழும் சிறுகுடி பாக்கத்து என்பதாக தொடங்கி மொத்தம் 17 அடிகளில் இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இப்போ பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கொடுந்திமிழ் பரதவர் வேட்டம் வாய்த்தன. கொடுந்திமிழ் என்றால் திமிழ் அப்படிங்கிறது படகு. கொடுந்திமிழ் அப்படின்னா நல்லா வளைந்திருக்கக்கூடிய படகு. அந்த வளைந்திருக்கக்கூடிய படகுல பரதவர் செல்கிறார்கள். பரதவர் அப்படின்னா யாருன்னா அந்த நெய்தல் நிலத்தில் வாழக்கூடிய அவர்களைத்தான் பரதவர்கள், சேர்ப்பர்கள்னு சொல்லுவாங்க. சேர்ப்பன், பரதவன்னு சொல்லுவாங்க. அந்த வளைந்த படகையுடைய அந்த பரதவர் என்ன பண்ணுறாங்க? கடலுக்குள்ளே போகிறாங்க. எதற்காக? வேட்டம். வேட்டம்னா வேட்டையாடுறதுக்கு. எதை வேட்டையாடுறதுக்கு போகிறாங்கன்னா மீனை வேட்டையாடுவதற்காக போகிறார்கள். அப்போது வளைவான அந்த படகையுடைய அந்த பரதவர்கள் அவங்களுக்கு வேட்டம் வாய்த்தது. வேட்டம் அப்படிங்கிறது அந்த மீன் வேட்டை. நல்லபடியாக நிறைய மீனை வேட்டையாடிட்டாங்க. நல்லபடியாக வாய்த்து விட்டதா நிறைய கிடைச்சிருச்சு. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க? இரும்புலா கமழும் சிறுகுடி பாக்கத்து குறுங்கன் அவ்வளை பயம் பாராட்டி. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க அந்த புலால் நாற்றம் வீசக்கூடிய, புலால் நாற்றம் அப்படின்னா அந்த மீன் வாடை வீசும் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த இடத்துக்கு கொண்டு வர்றாங்க அந்த மீனையெல்லாம். அது குடிப்பாக்கம், சிறுகுடிப்பாக்கம் அப்படிங்கிறது, பாக்கம் என்பது அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி. அங்கே வர்றாங்க. அவங்க வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குறுங்கன் அவ்வளை பயம் பாராட்டி அந்த வலையை பாராட்டுகிறார்கள். அந்த வலையில் பார்த்தீங்கன்னா குறுங்கண்ணா இருக்கும், சின்ன சின்ன கண்ணு கண்ணா அந்த ஓட்டை இருக்கும். அதனுடைய பயனை பாராட்டுகிறார்கள். ஏன்னா அதனால தானே மீன் பிடிக்க முடிஞ்சது. அதனால் அந்த வலையை பாராட்டுகிறார்கள். அந்த வலையை பாராட்டுனதோடு இல்லாமல் கொழுங்கன் அயிலை, அயிலை மீன், ஐர மீன் கொண்டு, அது கொழுங்கண்ணா நல்லா கொழுத்த நிறைய ஐர மீன்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்களா, எல்லாருக்குமே பகுத்து கொடுக்குறாங்களாமா அந்த பரதவர்கள், அதாவது வளைவான படகை கொண்ட அந்த பரதவர்கள் மீன் வேட்டையாட போகிறாங்க. நிறைய மீன் கிடைச்சிருச்சு. அப்போ அந்த மீனையெல்லாம் கரைக்கு கொண்டு வர்றாங்க. அந்த கரை பகுதி முழுவதுமே அந்த புலால் நாற்றம், புலால் என்பது அந்த மாமிசம், அந்த மீன், அதனுடைய வாடை அங்கே முழுவதும் வீசுது அந்த பகுதியில். அப்போ அவங்க தங்களுக்கு அந்த மீனை கொடுத்த அந்த வலையை பாராட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய மீன்கள் எல்லாமே ஐரை மீன்கள், அது நல்லா கொழுத்த மீன்களாம். அப்படிப்பட்ட அந்த மீன்களை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த பிடிச்சு வந்த அந்த சிறந்த அந்த மீன்களை எல்லாம் பகுத்து கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த கடற்கரையை சார்ந்த தலைவன், துறைவன் என்பது அந்த கடற்கரை பகுதியை சார்ந்தவன். அப்படியாக அந்த தலைவனை பற்றி முதல்ல சொல்றா அந்த தோழி தலைவிடத்துல. அப்போது மீன் பிடிக்கக்கூடிய படகுகள் மூலமாக பரதவர்கள் என்ன பண்ணுறாங்க, கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க. அப்படி கொண்டு வந்த அந்த ஐர மீன்களை பலருக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய புலால் மணம் வீசக்கூடிய கடற்கரை தலைவன் அப்படின்னு சொல்லி அந்த தோழி தலைவரிடத்தில் சொல்கிறார். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க பாருங்களேன், அலர்வாய் பெண்டிர் அம்பல் தூற்ற. இது என்னன்னா, அந்த தலைவன் தலைவியை சந்திக்க வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த காதல் பற்றி ஊருக்குள்ள சில பெண்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க, அலர் தூற்றுகிறார்கள். அலர் தூற்றுறதுன்னா அலர் தூற்றுவது, அம்பல் தூற்றுவதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், அலர்வாய் பெண்டிர் அம்பல் தூற்ற. இதில் அம்பல் அப்படின்னா முணு முணுன்னு பேசுறது, அதாவது ரகசியமாக பேசுறது. இவங்க இந்த பெண்ணும் அந்த ஆணும் காதல் கொண்டிருக்கிறார்கள்னு பேசிக்கிறது. அலர் தூற்றுறதுன்னா வெளிப்படையாகவே அவங்க காதலை பற்றி வெளியில் பேசுறது. அப்போ ஊருக்குள்ள எல்லாம் பழி பேச்சு. அதான் சொல்கிறாங்க, அலர்வாய் பெண்டிர் அம்பல் தூற்ற பலரும் அங்கு அருந்தனர் மண்ணே. இப்படியாக பெண்கள் வந்து உங்கள் காதலை பற்றி ஊருக்குள்ளே சொல்லி பழிப்பேச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் ஊர் முழுக்க உங்கள் அந்த காதல் தெரிஞ்சு போயிருச்சு. ஆனால் இனி பிரச்சனை இல்லை. இனியே வதுவை கூடிய பென்றை, வதுவை என்றால் திருமணம். இப்போ திருமணத்திற்கு தலைவன் வந்து தயாராயிட்டான், அவன் வந்து மனம் பேச வந்திருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன். பொன்வி ஞாழலொடு புன்னை வரிக்கும் காணலம் பெருந்துறை கவனி மானீர் பாசடை கழித்த கணைக்கால் நெய்தல் விளவு அணி மகளிர் தலையணைக்கு ஊட்டும் வெண்வேர் கவுரியர் தொல்முது கோடி முழங்கு இரும் பவ்வம் இறங்கும் முன்துறை வேல்போர் ராமன் அருமறைக்கு அவித்த பல்வீல் ஆழம் போல ஒளி அவிந்தன்றி வழுங்கல் ஊரே. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்களேன், அந்த அந்த தோழி சொல்றா, பொன்வி ஞாழல், அதாவது பொன்னிறமாக கொன்றைப்பூ பூத்திருக்கிறது, அதனால தங்க நிறத்தில் இருக்கும். அதோடு சேர்ந்து புன்னை பூக்கள், புன்னை மரத்துடைய பூக்களும் உதிர்ந்து கிடக்குது. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது தெரியுமா, ஓவியம் வரைஞ்சது மாதிரி இருக்குதான். அந்த கடற்கரை பகுதியில் இவங்க வாழக்கூடிய பகுதியில் அந்த பொன்னிற கொன்றையோட அந்த புன்னை பூக்கள் உதிர்ந்து ஓவியம் வரைந்தது மாதிரி கிடைக்குது. இப்படியாக அழகு செய்யக்கூடிய கடற்கரை. அந்த கடற்கரை பகுதியில் நெய்தல் பூ கிடச்சிருக்குது. அந்த நெய்தல் பூவையெல்லாம் மகளிர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தலையால் ஆடை அணிந்திருக்கிறார்கள். அவங்க இலை தலைகளால் சில ஆடைகள் அணிந்திருக்கிறார்கள். அந்த தலையாடையோடு சேர்த்து அந்த நெய்தல் பூவையும் வச்சு அவங்க வந்து ஒப்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒப்பனை என்பது அலங்காரம். அந்த பெண்கள் அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடம். அது மட்டும் இல்லாமல் அழகுமிக்க அந்த பாண்டியனது பழமை வாய்ந்த அந்த கோடிக்கரையில் போர் வீரனாகிய ராமன் ஒரு சமயம் வந்திருந்தான். அவன் என்ன செய்தான், ஏனைய வீரர்களோட சேர்ந்து அந்த போர் எப்படி பண்ணலாம், அந்த நமக்கு தெரியும், ராமாயணம் நமக்கு தெரியும். அதாவது சீதையை ராவணன் கடத்தி சென்று விட்டான். அப்போ சீதையை மீட்பதற்காக ராமன் தன்னுடைய படையினருடன் வருகிறான். அப்போது ஒரு இடத்துல ஆலோசனை பண்ணுறான், எப்படி நாம் அந்த கடல் கடந்து போவது அப்படின்னு அந்த கடற்கரையோரத்தில் இருக்கிறான். அப்படிப்பட்ட நேரத்தில் மற்ற வீரர்களோட போர் பற்றி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆலமரம் இருந்திருக்கிறது. அந்த ஆலமரத்தில் பறவைகள் சத்தம் போட்டுட்டு இருந்திருக்குது. பேரொளி, பெரிய சத்தம் போட்டுட்டு இருக்குது. அப்போது இந்த போர் பற்றி வீரர்கள்ட்ட பேச முடியல. அப்போ அது வந்து இடையூறாக இருந்த நேரத்தில், தொந்தரவாக இருந்த நேரத்தில் ராமன் வந்து தன்னுடைய ஆற்றலால், தன்னுடைய சக்தியால் என்ன பண்ணான் அப்படின்னா, அந்த அந்த பறவைகளினுடைய ஒலி கேட்காதவாறு செய்தான். அந்த ஒளியை அடக்கி விட்டான். அது மாதிரி நம்ம பற்றி இந்த ஊருக்குள்ள ஆளர் பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, இந்த மாதிரி காதலிக்கிறாங்கன்னு பழி பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பெண்டிரை பேசாமல் செய்ய தலைவன் வந்து திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டு வந்துள்ளான். அதனால் இனி நம்ம கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, ஊர்வாயை உன்னை அடைச்சிடலாம், இனி யாரும் எதுவுமே பேச முடியாது அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவியிடம் தலைவன் வந்து திருமணத்திற்கு மனம் பேச வந்திருக்கிறான், திருமணத்தை பற்றி பேசுவதற்கு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கின்றது. இப்போ பாடலை பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் பொருளை முழுமையாக சொல்கிறேன். கொடுந்திமிழ் பரதவர் வேட்டம் வாய்த்தன இரும்புலா கமழும் சிறுகுடி பாக்கத்து குறுங்கண் அவ்வளை பயம் பாராட்டி கொழுங்கண் அயிலை பகுக்கும் துறைவன் அலர்வாய் பெண்டிர் அம்பல் தூற்ற பலரும் ஆங்கு அறிந்தனர் மன்னே. இனியே வதுவை கூடிய பென்றை புதுவது பொன்வி ஞாழலொடு புன்னை வரிக்கும் காணலம் பெருந்துறை கவினி மானீர் பாசடை கழித்த கணைக்கால் நெய்தல் விளவு அணி மகளிர் தலையணைக்கு ஊட்டும் வெண்வேர் கவுரியர் தொல்முது கோடி முழங்கு இரும் பவ்வம் இறங்கும் முன்துறை வெல்போர் ராமன் அருமறைக்கு அவித்த பல்வீல் ஆழம் போல ஒளி அவிந்தன்றி வழுங்கல் ஊரே. அதாவது மீன் பிடிக்கக்கூடிய படகுகள் மூலமாக பரதவர்கள் கடலில் சென்று மீன் பிடித்து வந்த அந்த ஐரை மீன்களை பலருக்கும் பகிர்ந்தளிக்கிறார்கள். அந்த இடம் முழுவதுமே அந்த புலால் நாற்றம், புலால் என்பது மாமிசம், இந்த இடத்துல மீனை குறிக்குதா, மீன் மாமிசத்தை குறிக்குது. அந்த புலால் மணம் வீசக்கூடிய அந்த கடற்கரை தலைவன் அவன் நம்மிடம் கொண்ட காதல் உறவை பழிச்சொல்லாக பெண்டிர் பலரும் தூட்டினார்கள்.
இப்போது அவர்கள் தூற்றாத நிலையில் தலைவன் மனம் பேசி வந்துள்ளான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதற்கப்புறம் சொல்கிறா பாருங்க, பொன்னிற கொன்றையோட புன்னை பூக்கள் உதிர்ந்து ஓவியம் மாதிரி இருக்கக்கூடிய கடற்கரை. அங்கே அந்த கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வயல் பகுதியில் அந்த நெய்தல் பூவை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண்கள் பறிச்சுட்டு வந்து அவங்க தலையாடையோடு சேர்ந்து அவங்க ஒப்பனை பண்ணிக்கிறாங்க, அலங்காரப்படுத்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடற்கரை அழகுமிக்க அந்த பாண்டியனுடைய அந்த கோடிக்கரையில் போர் வீரனாகிய ராமன் யானை வீரர்களோட வந்தப்போ அந்த ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்திருக்கிறான். அப்போ பறவைகள் ஒலி எழுப்பி போர் பற்றி பேச முடியாமல் ஒலி எழுப்பி கொண்டிருந்தன. அந்த நேரத்தில் ராமன் தன்னுடைய ஆற்றலால் அந்த பறவைகள் வந்து ஒலி எழுப்பாமல் செய்தான். அதுபோலவே நம்மை பற்றி அலர் தூற்றிய பழிப்பேச்சு பேசிய பெண்கள் பேசாமல் இருக்கும் வகையில் தலைவன் திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டு வந்துள்ளான். அதனால் இனிமேல் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் தலைவிக்கு சொல்லி சந்தோஷப்படுகின்றாள். இப்படியாக அமைந்ததுதான் இந்த பாடல். தலைமகன் வரைவு மலிந்தமை தோழி தலைமகற்கு சொல்லியது. இதுதான் கூற்று. கூற்று என்பது யார் சொல்கிறாங்களோ அவங்க தான். இந்த இடத்துல தோழி கூற்று என்ன சொல்கிறா? தலைமகன் வந்து வரைவு மலிந்து விட்டான். வரைவுனா திருமணம், திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டு மனம் பேச வருகிறான் அப்படிங்கிறத தோழியானவள் தலைமகற்கு சொல்லியது. அதைத்தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, தலைமகன் வரைவு மலிந்தமை தோழி தலைமகற்கு சொல்லியது என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதில் புராண செய்தி வருது. அந்த ராமன் பற்றிய அந்த புராண செய்தி வருகிறது. ராமன் அந்த கோடிக்கரைக்கு போன அந்த செய்தி அங்கே ராமேஸ்வரம் பகுதியை பற்றி சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா புராண செய்தி மட்டும் இல்லாமல் அதை வந்து எதோடு ஒப்பிட்டிருக்காங்கன்னா, அந்த பழிப்பேச்சு பேசக்கூடிய பெண்களை அடக்கியது போல சொல்லியிருக்கிறார்கள். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.